விருச்சிக ராசிக்குரிய சூரிய பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு எட்டிலே அமர்ந்திருந்த சூரிய பகவான் ஒன்பதுக்கு வருகிறார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வருகிறார். ஆடி பிறக்கின்றது, ஆனி முடிகின்றது. பொதுவாக சூரியன் அமர்ந்திருக்கின்ற ராசியே மாதங்கள், தமிழ் மாதங்கள் குறிக்கக்கூடியது. கடகத்தில் அமர்கின்ற பொழுது அது ஆடி மாதம், அம்மனுக்குரிய மாதம். இங்கு என்ன நன் என்ன பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக ஒரு ராசிக்கு பத்துக்குரியவர் சூரிய பகவான் தன் வீட்டுக்கு விரயத்துக்கு அமர்கின்றார். ஆனால் அது சூரியன் அமர்கின்ற வீடு கடகமாகப்பட்டது சந்திரனுடைய வீடு. அது ஒரு வகையில் உங்களுக்கு யோகத்தை தரும். ஏனெனில் பத்துக்குரியவர் ஒன்பதில் அமர்வது பலமானது. ஆகையால் இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்கின்றது சந்திரனுடைய வீடு. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு வகையில் தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நாட்கள் நடக்கும். சந்திரனும் சூரியனும் கேந்திரத்தில் அமர்கின்ற பொழுது, சந்திரனும் சூரியனும் சேர்க்கை பெறுகின்ற பொழுது, சந்திரனும் சூரியன் நேருக்கு நேர் பார்க்கின்ற பௌர்ணமி என்று இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு பதினைந்து நாட்கள் மிக மிக வெற்றிகளை கொடுக்கும். மற்ற பதினைந்து நாட்களும் பார்க்கின்ற பொழுதும் உங்களுக்கு சந்திரனுக்கும் சூரியனுக்கும் கோணத்தில் அமர்கின்ற பலமும் வரும். எனவே கடகத்தில் அமர்கின்ற சூரியன் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற யோகத்துக்குரிய பலன்களை மறைமுகமாக செய்வார். அதே சமயத்தில் பத்துக்குரியவர் தன் வீட்டுக்கு பன்னிரெண்டிலே அமர்கின்றதும் இருப்பதனால் புதிய முயற்சியில் எடுக்கின்ற போது மற்றவர்களை நீங்கள் நம்பக்கூடாது. நீங்கள் உங்கள் செயலிலே கவனத்தை செலுத்த வேண்டும். பல தொழில்கள் செய்கின்ற தொழிலதிபர்கள் என்று பார்த்தால் அவர்களுடைய ஜாதகம் பலமாக இருக்கும். அப்படி இருந்தால்தான் அவர்களால் பல தொழில்கள் இருந்த இடத்திலே இருந்து செயல்படுத்த முடியும். இருப்பினும் இந்த தருணங்களிலே நீங்கள் புதிய தொழில் வியாபாரம் துவங்குகின்ற விஷயமாக வருகின்ற பொழுது கவனம் வேண்டும். அதுதான் ஆடி மாதம் என்று பார்க்கின்ற ஆடி மாதத்தில் எந்த ஒரு புதிய தொழில் துவங்க வேண்டாம், திருமண விஷயத்தை தள்ளி போடுங்கள் என்று கூறுவதற்கு காரணம் சூரியன் தலைமைக்குரியவர், அவர் தன் வீட்டுக்கு விரயத்தில் அமர்வதனால். இருப்பினும் இது விருச்சிக ராசிக்கு விதி விலக்கு. உங்களுக்கு சந்திரனும் சூரியனும் சேர்க்கை பெறுகின்ற அமாவாசை பலமானது இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதான் ஆடி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கின்ற பௌர்ணமியும் பலமானது என்று இந்த மாதம் பதினைந்து நாட்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் நடக்கின்ற தொழில் வியாபாரம் சிறப்பாக, பொருளாதாரம் மிக வேகமாக நல்ல விதமான லாபங்களை கொடுக்கும். புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதும் பொழுது கவனம் வேண்டும், அது மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுடைய வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். வீண் செலவுகள் இருக்காது, வீண் செலவுகள் எவையும் இருக்காது. வேற தேவையற்ற செலவுகள், எதிர்பாராத செலவுகள் இருக்காது. ஆனாலும் புதிய தொழில் வியாபாரம் துவங்குகின்ற ஒரு சூழ்நிலையில் அமர்கின்ற பொழுது எச்சரிக்கை. உத்தியோகம், உத்தியோகத்தை பொறுத்தவரை கடின உழைப்பை கொடுப்பீர்கள். ஆனால் அதற்குரிய அங்கீகாரங்கள் இந்த மாதத்தில் எளிதாக கிடைக்காது.
உயரதிகாரிகள் உங்களிடம் நட்புறவு பாராட்ட மாட்டார்கள். சற்று உங்கள் வேலையின் மீது அவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். அது ஒரு பிரச்சனையாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீர்கள், ஆலோசனை கூறாதீர்கள். அவர்களுக்காக மற்றவர்கள் உயர்ந்த அதிகாரிகளிடம் சண்டைகள் போடுவதில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சூரியன் ஒன்பதில் அமர்கின்ற போது அந்த முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். எதையும் நாம் பார்த்து கொள்ளலாம் என்று சற்றவர்களுக்காக பரிந்து சண்டைகளை போடாமல் பார்த்து கொள்வது நல்லது. இது கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி சகோதர சகோதரி, அதுவும் உத்தியோகத்தில் இருப்பவர் எச்சரிக்கையாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயம் பெரிய பாதிப்புகளை அவையும் இல்லை. இவை கவனத்தில் வைத்துக் கொள்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை புதிய முயற்சிகளிலே கவனம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் வேலையில் மட்டும் முழு கவனம் இருந்தால் வெற்றிக்குரிய மாதமாக இது அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக.